Hello friends, welcome to my channel. இன்றைக்கு வீடியோவில் தலைமுடி சம்மந்தமான பிரச்சனைகளுக்குரிய தீர்வை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ. நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்னால எங்களோட கூந்தல் சம்மந்தமான பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குது. அதை அதையும் தாண்டி நாங்கள் இப்போ கூந்தலை பராமரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கு சொல்லித்தரப்போல இந்த அலோவேரா ஆயிலுனால உங்களோட கூந்தலை வந்து நீங்கள் ரொம்பவே அற்புதமாக பராமரித்து கொள்ளலாம். ஸோ இந்த ஹேர் ஆயிலோட என்ன பெனிஃபிட்னு சொன்னால், உங்களோட கூந்தலை வந்து அடர்த்தியாக்கும், ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும் மற்றும் கூந்தல் வர வறட்சியை இல்லாமலாக்கும், ஹேர் ஸ்ப்ளிட் ஆகிறதை தடுக்கும் மற்றும் சாஃப்ட் அண்ட் ஷைனியாக உங்களோட கூந்தலை எப்போவுமே வச்சுக்கொள்ளும். நீங்கள் டெய்லி ஷாம்பு போட்டு தான் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஷாம்பு போடாட்டியும் உங்களோட கூந்தல் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அதோட எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமலும் இருக்கும். ஆகவே கட்டாயமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் இந்த வீடியோவிலேருந்து கிடைக்கும். முதலாவது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, தேங்காய் எண்ணெய், கற்றாழை சோறு மற்றும் விட்டமின் இ கேப்சூல். இது செய்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைமை கூடுதலாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. அவசரமாக இது செஞ்சு முடிக்கலாம். இதுக்கு இது செய்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலான டைம் தேவை. நான் செஞ்சது டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் முதலாவது செஞ்சேன். பட் அதுக்கு ரொம்பவே எனக்கு டைம் ஆகிடுச்சு. நான் ரெண்டாவது செஞ்சது நார்மல் டிரெக்டாக நான் ஹீட்டில் வச்சது. ஸோ முதலாவது நாங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதில் கற்றாழை சோற்றை நன்றாக கழுவி சிறு சிறுகளாக வெட்டி மசித்து நாங்கள் எண்ணெயில் சேர்ப்போம். சேர்த்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு தண்ணியை கொதிக்க வைங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதற்கு மேலே இந்த எண்ணெய் ஊற்றி வச்சுக்க பாத்திரத்தை மேலே வைத்து கீழே வர்ற நீர்ட நீராவியால் மேலே உள்ளது வந்து சூடாக வைக்கணும். எனக்கு அந்த பொருந்தாததுனால நான் மேலே ஒரு தட்டை உண்டை வச்சு அதுக்கு மேலே தான் நாங்கள் ஆயிலை வச்சோம். ஸோ அது சூடாகிறதுக்கு நல்லாவே லேட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் அப்படி விருப்பம்னா அப்படி செய்யலாம், அல்லது டிரெக்டாகவே நீங்கள் அடுப்பில் வைக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் அடுப்பில் வச்ச பிறகு எண்ணெய் நன்றாக கொதிக்கும். ஸோ அதுக்குள்ளே உள்ள எலோவேரா அந்த சோற்று கற்றாழையானது அதுவும் சூடாகும். அது சூடாகி அதற்குள்ள எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆயிலுக்குள்ளே இறங்கும். ஸோ அந்த இறங்கின பிறகு அந்த சோற்று கற்றாழை வந்து மிதக்கும், மிதக்க ஆரம்பிக்கும். அதுட்ட உள்ளுக்குள்ளே நீரெல்லாம் வத்தின பிறகு எப்படி மிதக்குமோ அது மாதிரி மிதக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம், இது இப்போ ஓகே, ஃபுல்லாக ஓகே ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு நீங்கள் ஆற விடுங்க. ஆயில் மொத்தமாக ஆறின பிறகு நீங்கள் விட்டமின் இ கேப்சூல்ஸை உடைச்சி அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க.
ஒரு இருநூற்றம்பது மில்லி லிட்டர் எண்ணெய்க்கு நீங்கள் ரெண்டு விட்டமின் இ கேப்சூல்ஸ் போட்டுக்கொள்ளலாம். கூடுதலாக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது குயிக்காக கெட்டு போயிட பார்க்கும். ஸோ உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு நீங்கள் செய்து வச்சிங்கன்னா வசதியாக இருக்கும். ஸோ விட்டமின் ஈயை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வச்சிங்கன்னா அதில் இருக்கிற சக்கைகள் மீண்டும் படைந்து தெளிவான தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். ஸோ அந்த தெளிவான தேங்காய் எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாட்டிலில் போட்டு
வச்சு டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி நீங்கள் தலையை நல்லா மசாஜ் பண்ணினீங்களா இருந்தால் உங்களுக்கு ஹேர் ஃபாலிகல்ஸை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
இதை நீங்கள் டெய்லி தொடர்ச்சியாக பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த ரிசல்ட்டை நீங்கள் கட்டாயமாக எங்களோட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்தேன், பட் வீடியோ சின்ன ஒரு எரரால் டிலீட் ஆகிட்டு ஸோ எனக்கு ஒன்று ரெண்டு தான் கிடைச்சிது. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் வீடியோவோட ஷூட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு வழங்கிக்கோங்க. Thank you friends.